ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழப்பாடியில் ஒரு ஐடி பண்ணுறதுக்கு போகிறோங்க. அப்படியே அங்கே வந்து முத்துமலை முருகன் கோவிலுக்கும் போயிட்டு வந்துடலாம்னு சொல்லி ஒரு பிளான் இருக்குது. வாங்க நம்ம பயணிக்கலாம்.
சேலம் பேருந்து நிலையத்திலிருந்து பார்த்திங்கன்னா ப்ரைவேட் பஸ் ஏகப்பட்டது முத்துமலை முருகன் கோவிலுக்கு வந்து போகும்.
ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா முத்துமலை முருகன் கோவிலுக்கு வந்தடைஞ்சாச்சு. சேலத்தில் இருந்தும் நம்ம வந்து இத்தனை நாள் ஆயிடுச்சு. நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஐடி பண்ணுறதுக்காக வந்தோங்க. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து முருகனே வந்து தரிசனம் பண்ணியாச்சு. செம்மையாக ஹைட்டாக நல்லா அழகாக இருக்கிறாங்க.
முத்துமலை முருகன் கோவில் பொறுத்த வரைக்கும் உலகிலேயே அதிக உயரம் கொண்ட முருகன் சிலை. இது வரைக்கும் அதிக உயரம் கொண்ட முருகன் சிலை எங்கே இருந்ததுன்னா மலேசியாவில் பத்துமலை முருகன் கோவிலில் அதிக உயரம் கொண்ட முருகன் சிலை கட்டமைத்து இருந்தாங்க. ஆனால் அதை வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓவர்டேக் பண்ணி நம்ம சேலத்தில் நூற்றி நாற்பத்தாறு அடி கொண்ட சிலை வந்து அமைச்சிருக்கிறாங்க. மலேசியாவில் நூற்றி நாற்பது அடி கொண்ட சிலை மட்டும்தான். அது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க கோல்டன் கலரில் இருக்கும். இப்போ நம்ம முருகன் சிலை வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு கலர் கொண்டு கட்டமைச்சிருக்கிறாங்க. அதேமாரி முத்துமலை முருகன் கோவிலில் எப்படி நமக்கு மலை மேலே வந்து அங்கே ஒரு முருகன் ஆலயம் இருக்குது, அதேமாரி பத்துமலை முருகன் கோவிலில் பார்த்திங்கன்னா மலேசியாவிலையும் அதேமாரி மலை மேலே இருக்கும். மலை மேலேருந்து ஏறி பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிலை வந்து ரொம்ப அருகாமையிலேருந்து பார்த்த மாரி இருக்கும். அதே போல் தான் இங்கேயும் மலை மேலே ஏறி நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு சிலை அருகாமையிலே நீங்கள் பார்க்கலாம். முத்துமலை முருகன் கோவில் பொறுத்த வரைக்கும் இப்போ தமிழ்நாடு முழுவதும் ரொம்ப புகழ்பெற்று அதிக பேர் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ட்ராவல்ஸ், பஸ், கார்ஸ் இப்படி எடுத்துக்கிட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. பழனிக்கு ஈக்குவலாக இங்கே வந்து வர ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் இன்னும் இங்கே வரல அப்படின்னா.